கடந்த நாலாம் தேதி வந்து ஒரு வீடியோ பரிதாபங்கள் சேனலில் வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த சேனலில் வந்து வந்து சொசைட்டி பாவங்கள் அப்படின்ற ஒரு அந்த அந்த வீடியோவில் வந்து பர்டிகுலர் சமூகத்தை வந்து வேணும்னே வந்து தாக்குற மாதிரியும் இந்த ஒரு அவப்பேரை ஏற்படுத்துகிற மாதிரி வந்து வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோ வந்து ரொம்ப எங்களுக்கு வந்து ஒரு மன உளைச்சலை கொடுக்குற மாதிரியும் இதை இதை வச்சு நிறையா மீம்ஸ்கள் கிரியேட் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் என்னென்னா பர்டிகுலராக என்னென்னா அந்த கோபி சொல்லும்போது என்னென்னா அந்த கவினோட மர்டர் கேஸை மென்ஷன் பண்ணுற மாதிரி, நீங்கள் மிளகா பொடியை தூக்கி போட்டு தானே நீ வந்து வெட்டின, ஏன் அவன்கிட்டே ஒரு அருவா கொடுத்து நேருக்கு நேரம் வெட்டிக்கிற வேண்டியதானே அப்படின்ற மாதிரி ஒரு வன்முறையை தூண்டக்கூடிய வகையில் இதை ஒரு ம மற்ற நபர்கள் பார்க்கும்போது அப்போ இது வந்து வீரம் இல்லை அதுவா இதுவான்னு சொல்லி அதை வச்சு ஒரு கான்வெகேஷன் கொண்டு வர வச்சு இதை ஒரு பிரச்சனையாக கொண்டு வர்றதுக்காண்டி இதை முயற்சி நடக்குதுங்க. அதை உடனே தடுக்கணும் அப்படின்றதுனால தான் வந்து நாங்கள் உடனே கமிஷனர் அவர்களை பார்த்து புகார் கொடுத்தோம். இந்த சேனலில் உள்ள அந்த வீடியோ வந்து உடனே டெலீட் பண்ணணும். அந்த பரிதி இந்த மாதிரி வந்து சமூக பிரச்சனைகளை வந்து எதையும் ஆராயாமல் வன்முறையை தூண்டக்கூடிய வகையில் செயல்படுற அந்த பரிதாபங்கள் சேனலை வந்து நிரந்தரமாக தடை பண்ணணும் அப்படின்ற கோரிக்கையோடு வந்து நாங்கள் புகார் கொடுத்துருக்கோம். இது வந்து சமூகத்துக்கு இடையே, இது வந்து ரெண்டு குடும்பத்துக்கு இடையில நடந்த ஒரு காதல் பிரச்சனை. அவங்க கொடுக்கறது வாங்குறது வந்து அவங்களோட குடும்பத்தில் உள்ள பிரச்சனை, ரெண்டு தனிப்பட்ட நபர்களோட பிரச்சனை. அதை வந்து இது ஒரு சமூக பிரச்சனை மாதிரி சித்தரிக்கிறாங்க. ரெண்டு சமூகத்துக்கு இடையே வந்து ஜாதி பிரச்சனை மாதிரி. இது இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க யார் என்னன்னு யாருக்குமே தெரியாது. அவங்க லவ் பண்ணுறாங்க பண்ணலை அப்படின்றது அந்த ரெண்டு பேரோட தனிப்பட்ட விற்பனை விருப்பம். அந்த ரெண்டு பேரும் வந்து பொண்ணு கொடுக்கறது எடுக்கிறதுன்றது அவங்களோட விருப்பம். இது வந்து தனிப்பட்ட விஷயம். இதில் வந்து ஒரு சமூகமே அந்த மாதிரி தான் இருக்குது, ஒரு ஜாதி வெறியோடு இருக்குது அப்படின்ற மாதிரி சித்தரிக்கிறாங்க. இதே தேவர் ஜெயந்திக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கும்போது வந்து யார் என்னன்னே தவிர தெரியாத நபர்கள் மீது வந்து பெட்ரோல் குண்டு போட்டு அவங்க சம்பவ இடத்துல ஏழு பேர் எரிஞ்சு செத்து போனாங்க. அதுக்கு வந்து இந்த சமூகத்தில் இருக்க இப்போ சமுதாயத்தில் வந்து நியாயம் பேசுகிற யாருமே கருத்தோ அதுக்கு ஒரு நிவாரணமோ எதுவுமே கிடைக்கல, தீர்வு கிடைக்கல. இப்போ வரைக்கும் அந்த வழக்கு முடிக்கப்படலை. அந்த வழக்கு வந்து இப்போ பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நடந்தது வந்து இப்போ வரைக்கும் வழக்கு முடிக்கப்படலை. அதுக்கான ஒரு நீதிமன்ற தீர்வோ எதுவுமே கிடைக்கல. இப்போ வரைக்கும் போய்கிட்டே வழக்கு இது நடந்துக்கிட்டே இருக்கே தவிர அதுக்கு ஒரு தீர்வோ அதில் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு எந்த விதமான ஒரு பிரதிபலனும் எதுவுமே கிடைக்கல. அவங்கெல்லாம் சும்மா ஒரு அந்த தேசிய தலைவருக்கு அஞ்சலி செலுத்த போனவங்களே தவிர வேறு எந்த ஜாதி ரீதியாகவும் போகல. இதில் நான் உங்களை பார்த்து கேட்குறேன், இதில் எது ஜாதி ஜாதிய வன்முறைன்னு சொல்லி சொல்கிறீங்க? ஒரு அமை ஒரு தலைவருக்கு தேசிய தலைவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு வந்தவங்க மேலே பெட்ரோல் குண்டு போட்டு எரிச்சது ஜாதிய இதுவா, இல்லை ரெண்டு தனிப்பட்ட நபர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனையில் நடந்த கொலை வந்து ஜாதிய கொலையா? மக்கள் மத்தியிலே இந்த கேள்வியை நான் கேட்குறேன், நீங்களே சொல்லுங்கள்.
இப்போ இந்த சுதாகர் கோபி வந்து இதே போல தான் வீடியோவெல்லாம் போட்டிருக்காங்க. இதுக்கு அடுத்த கட்டமாக என்ன பண்ண போறீங்க?
இதுக்கு அடுத்த கட்டமாக நான் சொல்கிறோம்னா, இப்போ நாங்கள் இப்போ காவல் ஆணையர்கள்ட்ட வந்து கொடுத்துருக்கோம். அவர் ஒப்பீனியன் வாங்கிட்டு நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அவர் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் நாங்கள் நீதிமன்றத்தை நாடுறதா இருக்கிறோம். டேர டேரெக்டாக வந்து ரிட்டு ஃபைல் பண்ணுவோம். அதர்வைஸ் வந்து அது அது போக வந்து இவங்களை இவங்க எங்களுக்கு ஏற்பட்ட மன உளைச்சலுக்காண்டியும் இந்த மான நஷ்ட வழக்கு தொடர்ற மாதிரி வந்து ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் போடுறதா இருக்கிறோம்.
இப்போ இந்த கவின் கொலையை டார்கெட் பண்ணி போட வேண்டிய அவசியம் என்ன இப்போ?
இப்போ அவங்களுக்கு இந்த இப்போ கரண்ட் அஃபென்ஸ் தானே, இப்போ இந்த சமயத்தில் அதை வச்சு தான் வியூஸ் நிறையா போகும் அப்படின்ற பேஸில் தான் வந்து இந்த மாதிரி போடுறாங்க. மற்றபடி அவங்க மேலே வந்து ஒரு சமூக அக்கறையோ இந்த மாதிரி அவங்க அந்த நினப்புலாம் இந்த வீடியோ போடல. தனக்கு வியூஸ் போடணும், இந்த ஒரு சமூகத்தை வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி நக்கலும் நையாண்டி பண்ணுற மாதிரி இது போடுறாங்க. ஏன் இதை மாற்று சமூகத்தில் வந்து இதுக்கு முன்னாடி பல வீடியோக்கள் வந்திருக்குது, அவனை வெட்டு இவளை கட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி ஒரு வீடியோவில் போட்டிருக்க வேண்டியதானே, அது போட மாட்டாங்க. இது சுயலாபத்துக்காண்டி பண்ணுற விஷயம் வந்து இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் என்ன இருக்கோ அதை எடுத்து பண்ணுறது. பாவம் அந்த குடும்பங்கள் ரெண்டு பேருமே வந்து மனவேதனை அடைஞ்சிருப்பாங்க. அதை விட்டுவிட்டு இவங்களோட சுயலாபத்துக்காண்டி பண்ணுறாங்க. இப்போ இதே வந்து இவங்க வந்து க்ரௌடு ஃபண்டிங்னு சொல்லி சீட்டிங் பண்ணியிருக்காங்களே, படம் எடுக்கிறோம்னு சொல்லி இந்த கோபியும் சுதாகர் வந்து அதை பற்றி ஏன் இது வரைக்கும் பேசலை? ஏன் அவங்களே பேச வேண்டியதானே? நாங்கள் வந்து ஒரு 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 பேட்டியில் கேட்குறாங்க, ஏங்க அதை பற்றி சொல்ல வேண்டியதானே, இந்த ஏன் பணத்தை ஏமாத்திருக்கீங்களே, இப்போ க்ரௌட் ஃபண்டிங் எடுத்துகிட்டு ஏன் படம் எடுக்கலைன்னு சொன்னால் அதை வச்சு அப்படியே சுதாகர்லாம் அப்படியே முழுங்கி அப்படியே நடிக்கிறான், ஏன் சொல்ல வேண்டியதானே?
எந்த வகையில உங்களுக்கு புண்படுத்துது அந்த வீடியோ?
சார் இது வந்து ஒரு நீங்கள் நிறைய மீம்ஸ் வந்து இதை விட்டு கிரியேட் ஆகுதுங்க சார். இது வந்து ஏதோ நம்ம எங்கள் ஜாதியை வந்து ரொம்ப மட்டப்படுத்துகிற மாதிரியும், இவன் நாங்கள் எல்லாமே ஒரு படிப்பு அறிவு இல்லாத மாதிரியும் ஒரு காட்டு மிராண்டியர் போலும் சித்தரிக்கிறாங்க, ஒரு கேலி கிண்டலுக்கு பண்ணுறாங்க. நாங்கள் அப்படியெல்லாம் இல்லை. நாங்கள் வந்து எல்லாரோடையும் நட்புறவோட பழகுறோம். தனிப்பட்டு வெறுப்பு வெறுப்பை வந்து சமுதாயத்தை மாற்றக்கூடாதுன்றக்காண்டி இது கொடுக்குறோம். நாங்கள் வந்து இதிலே வந்து நீ வந்து மிளகாப்பொடியை போட்டுட்டு நீ ஒரு அருவா கொடுத்தோம்னா இது வந்து இது ரூரல்லாம் இது பிரச்சனை வன்முறையாக வெடிக்கும். இது இரு சமூகத்திடையே இருக்கும்போது நீ அப்படி தான் அப்படின்னு சொல்லி இதை இந்த வீடியோ பார்த்து நாலு பேர்கிட்ட பேசுகிறான்னா அவங்களுக்கு புரிதல் இருக்காது, எல்லார்ட்டையும் இதை போய் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. அப்போ இது ஒரு வன்முறையாக மாறக்கூடாது அப்படின்றக்காண்டி இந்த புகாரை கொடுத்து உடனே அந்த வீடியோ டெலீட் பண்ணணும். இவங்க தொடர்ந்து சரி, அது போக பல தலைவர்கள் வந்து இமிட்டேட் பண்ணுறது, அதுவா இதுவான்னு பண்ணுறது, இவன் காமெடி பண்ணுறதுனா வேறு கான்செப்ட் பண்ண வேண்டியதானே. ஒருத்தவங்களையே ஒரு ஒரு தலைவர்களையோ ஒரு ஜாதி அமைப்புகளையோ வந்து ஒரு சமுதாயத்தையும் வந்து இமிட்டேட் ஒரு மாதிரி கிண்டல் பண்ணுற மாதிரி பண்ணுறது. அதனால் பரிதாபங்கள் சேனலையே முழுமையாக தடை பண்ணணும் அப்படின்றது கோரிக்கையாக வச்சுருக்கோம்.